பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகல் இரவாய் விழித்திருந்து வளர்த்தாய். வித்தகனாய் கல்வி பெற வைத்தாய். மேதினியில் நாம் வாழ செய்தாய். அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை. அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை. துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே ஏ ஆ, துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பெற வைத்திடும் கருணை உள்ளம், சுகம் பெற வைத்திடும் கருணை உள்ளம். அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை. நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவாள், ஒரு நாழிகை நம் பசி பொறுக்க மாட்டாள். மேலெல்லாம் இழைத்திட பாடுபட்டே நேர்மையாய் நாம் வாழ செய்திடுவாள். ஆ, அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை.